வணக்கம் நண்பர்களே, நான் தமிழவேல். நான் கடந்த 35 ஆண்டுகளாக மரபு வழி மருத்துவ முறைகளில் இருக்கேன். என்னுடைய அனுபவத்தின் புரிதலின் வாயிலாக நான் உருவாக்கிய உயிர் மூலாற்றல் சிகிச்சை முறைகள் மூலமாக தேவையுள்ளவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வினாடிக்கும் குறைவான நேரத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய உடல் மன துன்பங்களை நீக்கி, மன இறுக்கங்களை நீக்கி முழுமையான சுகத்தை கொடுக்க முடியும். உங்களை நான் பார்த்துருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை பற்றி மற்றவர்கள் மூலமாக தெரிஞ்சு கூட உங்களுக்கு நேரடியாக சிகிச்சை கொடுக்க முடியும். நீங்கள் எந்த வகையான மருந்துகள் எடுத்தாலும் சரி, என்ன உடல்நலம் பெற்றிருந்தாலும் சரி, மொழி தெரியலைனாலும் சரி, உங்களுடைய உடல் துன்பங்களை நீக்கி உங்களுக்குள்ள இருக்க ஆற்றலை என்னால் தூண்ட முடியும். இதை பற்றிய விவரங்கள் மேலும் தெரிந்து கொள்வதற்கு அந்த வெப்சைட் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. தேவையான விவரங்கள் தருகிறேன். நன்றி. தமிழவேல்.